காலையின் மென்மையான குளிர் அந்த வீட்டை மூடியிருந்தது. சுபஹி பாங்கின் எதிரொலிகள் வளிமண்டலத்தில் கலந்திருந்தன. வீட்டின் முன்புற அறையில் கட்டிலில் உட்கார்ந்திருந்தான் ரஷீத். அவனது தோளைத் தொட்டு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தாள் பாத்திமா. இருவரது கண்களிலும் பிரிவின் வலி தேங்கியிருந்தது. இன்னும் சில மணி நேரங்களில் ரஷீத் மீண்டும் மணல் பாலைவனத்திற்கு பறந்து விடுவான். 2 வருட காத்திருப்பிற்குப் பிறகு ஒன்றாக வாழ்ந்த வாழ்க்கை வெறும் 2 மாத விடுமுறையின் இறக்கைகளில் ஏறி பறந்துவிட்டதை அவர்கள் உணரவே இல்லை. பாத்தி ரஷீத் அவளது கைகளை இறுகப் பிடித்தான். போக வேண்டிய நேரமாகிவிட்டது. அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. இவ்வளவு வேகமாக நாட்கள் கடந்து போனதை உணரவே இல்லை ரஷீதே. நீங்கள் போன பிறகு இந்த வீடு. அவளது வார்த்தைகள் தொண்டையில் தடைப்பட்டன. பரவாயில்லை, இது நமக்காகத்தானே, நமது கனவுகளுக்காகத்தானே. நாம் ஒன்றாக ஹஜ்ஜுக்கு செல்வதை நான் கனவு காண்கிறேன். பின்னர் நமது சொந்த வீடு, உம்மாவிற்கும் உனக்கும் மகிழ்ச்சியாக வாழ ஒரு அரண்மனை கட்ட வேண்டும். பாத்திமா அவனது மார்பில் சாய்ந்தாள். அவனது இதயத் துடிப்பு அவளுக்கு கேட்க முடிந்தது. ஒவ்வொரு துடிப்பிலும் தனது பெயர் இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. நான் காத்திருப்பேன் உங்கள் ஒவ்வொரு தொலைபேசி அழைப்பிற்காகவும். வெளியே டாக்ஸியின் கொம்பு ஒலித்தது. பிரிய வேண்டிய கடைசி நிமிடம். ரஷீத் உம்மா ஜமீலாவின் காலில் விழுந்து ஆசி பெற்றான். உம்மா, என் பாத்தியை பார்த்துக் கொள்ளுங்கள். அவள் பாவம். நீ அதை பற்றி கவலைப்படாதே மகனே, அவள் என் மகள் இல்லையா? ஜமீலாவின் வார்த்தைகளில் பாசம் நிரம்பியிருந்தது. ஆனால் அவளது கண்களில் ஒரு கணம் மின்னி மறைந்த பாவத்தை யாரும் கவனிக்கவில்லை. ரஷீத் பயணமானான். அவனது கார் பார்வையிலிருந்து மறையும் வரை பாத்திமா அந்த பாதையை பார்த்து நின்றாள். ஒரு துளி கண்ணீர் அவளது கன்னத்தில் உருண்டு விழுந்தது. நாட்கள் வாரங்களாக மாறின. ரஷீத் போன பிறகு அந்த வீட்டை ஒரு வெறுமை மூடியிருந்தது. ஆனால் பாத்திமா அந்த வெறுமையை தன் பிரார்த்தனைகளாலும் அன்பாலும் நிரப்ப முயற்சித்தாள். மாமியார் ஜமீலாவை அவள் தன் சொந்த தாயைப் போலவே கருதினாள். காலையில் தேநீருடன் அவர்கள் அறைக்கு வருவது முதல் இரவில் படுக்கும் முன் கால்களை தேய்த்து விடுவது வரை எல்லாவற்றிலும் அவள் கவனமாக இருந்தாள். ஜமீலாவுக்கு பிடித்த மீன் குழம்பும் பலகாரங்களும் அவள் சரியான நேரத்தில் செய்து கொடுத்தாள். என் மகனுக்கு கிடைத்த பாக்கியம் நீ என்று ஜமீலா அவ்வப்போது கூறுவார். அந்த வார்த்தைகளை கேட்கும்போது பாத்திமாவின் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். ஆயினும் சில சமயங்களில் ஜமீலாவின் வார்த்தைகளில் விஷம் தோய்ந்த குத்தலான பேச்சுகள் மறைந்திருப்பதை அவள் கவனித்தாள். ரஷீத் போன் செய்தபோது என்ன இவ்வளவு ரகசியமாக பேச வேண்டியிருக்கு? அவன் அனுப்பிய பணத்தை உன் வீட்டுக்கு அனுப்பிவிட்டாயா? ஒருமுறை தேநீர் குடிக்கும்போது அவர் கேட்டார். பாத்திமா அதிர்ந்து போனாள். அப்படி எதுவும் இல்லை அம்மா, அண்ணன் வெறுமனே விசேஷங்கள் கேட்டார் என்று வலியோடு கூறினாள்.
ஜமீலாவின் கணவர் இறந்து பல வருடங்கள் ஆகியிருந்தன. அந்த தனிமையும் புறக்கணிப்பும் அவர்களின் உள்ளத்தில் ஒரு நெருப்பாக எரிந்து கொண்டிருந்தது. மகன் மருமகளை மட்டுமே நேசிப்பதாக எண்ணியது அந்த நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது. பாத்திமாவின் மகிழ்ச்சியும் அழகும் அவருக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. இடையில்தான் அந்த தொலைபேசி அழைப்புகள் வரத் தொடங்கின. அறியப்படாத எண்களிலிருந்து ஜமீலாவுக்கு அழைப்புகள் வரும்போது அவர் பதற்றத்துடன் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொள்வார். மெதுவாக பேசி முடித்து வெளியே வரும்போது அவர் முகத்தில் ஒருவிதமான கூச்சமும் பயமும் தோன்றும். யார் அது அம்மா அழைத்தது? ஒரு நாள் ஆர்வத்துடன் பாத்திமா கேட்டாள். அது என் பழைய தோழி ஒருத்தி. தொலைவில் இருக்கிறாள், உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கிறாள் என்று ஜமீலா தயக்கத்துடன் பதிலளித்தார். பின்னர் தொலைவில் உள்ள உறவினர் வீட்டில் திருமணம் என்று கூறி ஜமீலா அவ்வப்போது வெளியே செல்லத் தொடங்கினார். நல்ல உடைகள் அணிந்து அலங்கரித்து வெளியே செல்லும் அவரை பார்க்கும்போது பாத்திமாவுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனாலும் அம்மாவின் மகிழ்ச்சியில் அவளும் பங்கு கொண்டாள். ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை முடிந்து ஃபாத்திமா குரான் ஓதிக்கொண்டிருக்கும்போது ஜமீலா அவசரமாக வெளியே செல்ல தயாரானார். அம்மா, இந்த பகல் நேரத்தில் எங்கே போகிறீர்கள்? மகளே, ஆமினாவின் மகளுக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன். நான் போய் வந்துவிடுகிறேன். அவர் சென்ற பாதையை பார்த்து நின்றபோது பாத்திமாவின் மனதில் ஒரு காரணமற்ற பயம் நிரம்பியது. வெளியே மழை தூரத் தொடங்கியிருந்தது. வானம் இருண்டு நின்றதைப் போலவே அந்த வீட்டின் மேலும் கருமேகங்கள் கூடிக்கொண்டிருந்தன. வரவிருக்கும் புயலின் அறிகுறியாக எங்கோ ஒரு இடிமுழக்கம் ஒலித்தது. பாத்திமா அறியாமல் தன் நெஞ்சில் கை வைத்தாள். ரப்பே காப்பாற்று என்று அவள் உதடுகள் முணுமுணுத்தன. மழை நின்ற பிறகும் அந்த வீட்டின் முற்றத்தில் ஈரப்பதம் தங்கியிருந்தது. சமையலறையின் பின்புறத்திலிருந்து தாங்க முடியாத துர்நாற்றம் வீசத் தொடங்கிய போது செப்டிக் டேங்க் நிரம்பியிருப்பதை பாத்திமா கவனித்தாள். அவள் இதை பற்றி ஜமீலாவிடம் சொன்னபோது ஜமீலா அசாதாரணமாக கோபப்பட்டாள். எல்லாவற்றிற்கும் உன்னுடைய கவனக்குறைவு இருக்கிறது. ரஷீத் இருந்தபோது இப்படி எதுவும் இங்கு நடந்ததில்லை. ஃபாத்திமா ஒன்றும் பேசவில்லை. அவளே டேங்க் சுத்தம் செய்யும் ஆட்களை அழைத்து வரவழைத்தாள். இரண்டு தொழிலாளர்கள் தேவையான உபகரணங்களுடன் வந்து சேர்ந்தனர். முற்றத்தின் ஒரு மூலையிலிருந்த டேங்கின் கற்பலகையை அவர்கள் ஒன்றாக உயர்த்தி அகற்றினர். வெளியே வந்த துர்நாற்றத்தை தாங்க முடியாமல் பாத்திமா மூக்கை பொத்திக் கொண்டு நின்றாள். தொழிலாளர்களில் ஒருவன் டேங்கிற்குள் பார்த்து முகத்தைச் சுளித்தான். இது என்ன அக்கா இதற்குள் என்று சந்தேகத்துடன் கேட்டான். அவனுடைய குரலைக் கேட்டு அதுவரை வீட்டின் முன்புறத்தில் உட்கார்ந்திருந்த ஜமீலாவும் அங்கு வந்தாள். என்ன ஆச்சு என்று கேட்டாள். தொழிலாளி ஒரு கம்பியை எடுத்து டேங்கிற்குள் கிளறினான். வெள்ளை நிறத்தில் சில கவர்கள் மேலே மிதந்து வந்தன. அவை பயன்படுத்தப்பட்ட காண்டம்கள் என்பதை உணர்ந்த அந்த நிமிடத்தில் அங்கு நிலவிய மௌனத்தை உடைத்து ஜமீலாவின் குரல் எழுந்தது. அல்லாஹ், இது என்ன நான் பார்க்கிறேன் என்று அவள் மார்பை தடவி அலறினாள்.
அவளுடைய கண்கள் நேராக பாத்திமாவை நோக்கி பாய்ந்தன. அந்த பார்வையில் இதுவரை அவள் பார்க்காத ஒரு கொடூரம் நிறைந்திருந்தது. சொல்லு, இது எப்படி இங்கு வந்தது? என் மகன் அங்கு மணல் பாலையில் ரத்தம் சிந்தும்போது நீ இங்கு செய்து கொண்டிருந்த அசிங்கங்கள் இவையா, வெட்கமில்லாதவளே? தொழிலாளர்கள் முன்னிலையில் வந்த அந்த கூச்சல் பாத்திமாவின் இதயத்தில் ஒரு வாளாக துளைத்தது. அவளுடைய உடல் நடுங்கியது. கண்களில் இருட்டு கவியும் போல உணர்ந்தாள். அம்மா, நான் ஒன்றும் தெரியாது. உண்மையாகவே எனக்கு தெரியாது என்று அவளுடைய குரல் தடுமாறியது. பேசாதே, நீ பொய்யி. உன்னுடைய நாடகத்தை பார்க்கத் தொடங்கி நிறைய காலமாகிவிட்டது. எல்லாவற்றையும் நான் பொறுத்தேன். என் மகனின் வாழ்க்கையை நீ தகர்த்து விட்டாயே என்று ஜமீலாவின் கூச்சல் அரங்கேறியது. தொழிலாளர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர்களிடையே மெல்லிய பேச்சுக்கள் தொடங்கின. அந்த செய்திக்கு சிறகு முளைக்க அதிக நேரம் தேவைப்படவில்லை. செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் பணி அங்கு நின்றது. அதைவிட பெரிய அசிங்கம் அவர்களுக்கு ஏற்கனவே கிடைத்துவிட்டிருந்தது. மாலை நேரமாகவே ரஷீதின் வீட்டில் நடந்த சம்பவம் ஊரெங்கும் பாடலாக பரவியது. ஜமீலா அக்கம்பக்கத்து வீடுகளில் நுழைந்து வெளியேறி மருமகளின் தவறான நடத்தை பற்றி கண்ணீருடன் விவரித்தார். ஒவ்வொருவர் கைமாற்றும் போதும் கதையின் வடிவம் மாறியது. பாத்திமாவுக்கு ரகசியமாக காதலர்கள் இருப்பதாகவும் இரவு நேரங்களில் அவர்களை வீட்டுக்கு அழைத்து வருவதாகவும் மக்கள் பேசத் தொடங்கினர். பாத்திமா அறைக்குள் கதவை பூட்டிக் கொண்டிருந்தாள். அவளின் கண்ணீர் வற்றிப் போயிருந்தது. வெளியே ஒவ்வொரு வாகனமும் வந்து நிற்கும்போதும் மக்கள் பேசும்போதும் அவள் பயத்தில் உறைந்து போனாள். பள்ளிக்கு செல்ல வெளியேறிய அவளை அக்கம்பக்கத்து பெண்கள் கூர்ந்து பார்த்தனர். கடைக்கு சென்றபோது கடைக்காரர் முகம் கொடுக்காமல் பொருட்களை எடுத்துக் கொடுத்தார். உலகமே அவளை வேட்டையாடுவது போல் தோன்றியது. அவளின் சொந்த வீட்டார் விஷயம் அறிந்து ஓடி வந்தனர். அம்மாவும் அப்பாவும் அவளை கட்டிப்பிடித்து அழுதனர். மூளை, நீ இப்படி ஒரு தவறு செய்ய மாட்டாய் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களின் வார்த்தைகளிலும் ஒரு தவிர்க்க முடியாத உதவியின்மை நிழலாடியது. கோல்ஃபில் இருந்து ரஷீதின் அழைப்பு வந்தது. போனை எடுத்தது ஜமீலா. அழுது கொண்டே மகன் கேட்க விரும்பாதவற்றையெல்லாம் பேசினார். பின்னர் ரஷீத் பாத்திமாவை அழைத்தான். அவனின் குரல் கடுமையாக இருந்தது. ஃபாத்திமா என்று அவள் நம்பிக்கையுடன் அழைத்தாள். எப்படி தோன்றியது உனக்கு என்னை ஏமாற்ற? நான் உன்னை எவ்வளவு நம்பினேன். என் அம்மா சொன்னதை எதையும் நம்பவில்லை. ஆனால் ஊர் மக்களெல்லாம் பேசுகிறார்கள். என்ன ஒரு அவமானமாகிவிட்டது இது. இக்கா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை. என்னை நம்பு. பேசாதே என்று அவன் கத்தினான். இனி எதையும் கேட்க வேண்டாம் எனக்கு. போன் துண்டிக்கப்பட்டது. அதனுடன் பாத்திமாவின் வாழ்க்கையில் இருந்த கடைசி நம்பிக்கையின் ஒளியும் அணைந்தது. அவள் அந்த குளிர்ந்த தரையில் சரிந்து உட்கார்ந்தாள். இருட்டில் தனியாக களங்கப்படுத்தப்பட்டவள் என்ற பெயருடன் அவள் அந்த இரவை கழித்தாள். ரஷீதுக்கு பின்னர் தூங்க முடியவில்லை. பாத்திமாவின் அழுகை அவன் காதுகளில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. அவள் ஏமாற்றமாட்டாள் என்று மனதின் ஒரு மூலையில் யாரோ சொல்வது போல் இருந்தது. ஆனால் அம்மாவும் ஊர்க்காரர்களும் சொன்ன விஷயங்கள் அவன் எண்ணங்களை விஷமாக்கின.
நாட்கள் கடந்து சென்றன. ஃபாத்திமாவிடமிருந்து அழைப்புகளோ செய்திகளோ வரவில்லை. அந்த மௌனம் அவனை மேலும் பயமுறுத்தியது. ஒருவேளை அவள் குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டாளோ, அல்லது வலியால் மௌனமாகிவிட்டாளோ? சந்தேகங்களின் புயலில் சிக்கி அலைந்த ரஷீத் இறுதியாக ஒரு முடிவு எடுத்தான். யாரிடமும் சொல்லாமல் விடுப்பை ரத்து செய்து கிடைத்த டிக்கெட்டில் அவன் ஊருக்கு பறந்தான். எதிர்பாராத விதமாக ரஷீதை வீட்டு வாசலில் பார்த்ததும் ஜமீலாவும் பாத்திமாவும் ஒரே போல திடுக்கிட்டனர். ஜமீலாவின் முகத்தில் மகிழ்ச்சியை விட ஒருவித பயம் தெரிந்தது. மகனே, நீ வந்துவிட்டாயா? பார்த்தாயா நம் நிலை என்று அவர்கள் ஓடிச் சென்று அவனை கட்டிப்பிடித்தனர். ரஷீதின் கண்கள் பாத்திமாவை தேடின. சமையலறை வாசலில் ஒரு நிழல் போல அவள் நின்றிருந்தாள். உருவம் தளர்ந்து, கண்கள் குழிந்து, முகம் வெளுத்து, ஆன்மா இழந்த ஒரு உடல் போல இருந்தாள். அவளை அந்த நிலையில் பார்த்த அந்த நொடி ரஷீதின் இதயம் பதறியது. அது ஒரு குற்றவாளியின் தோற்றமாக இல்லை. கொடூரமான துன்பத்தை அனுபவித்த ஒரு பாதிக்கப்பட்டவளின் முகமாக இருந்தது. அம்மாவின் மிகையான நடிப்பும் பாத்திமாவின் உடைந்த தோற்றமும் அவன் மனதில் சந்தேகத்தின் முதல் விதையை விதைத்தன. அடுத்த 2 நாட்கள் அந்த வீட்டில் சுடுகாட்டு அமைதி நிலவியது. ரஷீத் பாத்திமாவிடம் பேச முயன்றான். ஆனால் அவள் தவிர்த்து விலகினாள். அவளுடைய கண்களில் தெரிந்த பயம் அவனை வேதனைப்படுத்தியது. ஊர்மக்களின் பரிதாபம் நிறைந்த பார்வைகளும் அடக்கிய குரலில் பேச்சும் அவனால் தாங்க முடியவில்லை. இந்த அவதூறுகளுக்கு மத்தியில் உண்மையை கண்டறிய முடியாது என்று ரஷீத் உணர்ந்தான். அவன் தனது நெருங்கிய நண்பனான ஷரீப்பை ரகசியமாக அழைத்து வரவழைத்தான். டேய், எனக்கு என் பாத்தியை நம்பிக்கை உண்டு. ஆனால் ஆதாரங்கள் இல்லாமல் நான் எப்படி அவளுடைய நிரபராதிதன்மையை நிரூபிப்பேன்? எனக்கு ஒரு உதவி வேண்டும். ஷரீப் தான் அந்த யோசனையை முன்வைத்தான். நாம் அன்வரை பார்த்தால் என்ன? நல்ல தனியார் துப்பறியும் நிபுணர். பல வழக்குகளை தீர்த்து வைத்திருக்கிறான். அப்படியே ரஷீத் கோழிக்கோட்டில் உள்ள துப்பறியும் நிபுணர் அன்வரின் அலுவலகத்திற்குச் சென்றான். வயது தெரியாத அளவுக்கு நுண்ணறிவும் புத்திசாலித்தனமும் நிறைந்த கண்களைக் கொண்டவனாக இருந்தான் அன்வர். ரஷீத் நடந்தவற்றையெல்லாம் விரிவாக விளக்கினான். எல்லாவற்றையும் கேட்ட பிறகு அன்வர் கூறினான், மிஸ்டர் ரஷீத், உண்மை பெரும்பாலும் நாம் பார்ப்பதற்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். எனக்கு சிறிது நேரம் தாருங்கள். அன்வர் தனது விசாரணையை தொடங்கினார். முதலில் அவர் பேசியது செப்டிக் டேங்க் சுத்தம் செய்ய வந்த தொழிலாளர்களிடம். ஒரு காப்பீட்டு முகவர் என்ற பொய்யான பெயரில் அவர் அவர்களை அணுகினார். பேச்சுவார்த்தையின் போது அவர் ரஷீதின் வீட்டு விஷயத்தை திசை திருப்பி கேட்டார். அங்கேயுள்ள மருமகள் அவ்வளவு நல்ல பெண் இல்லை என்று கேள்விப்பட்டேனே. ஐயோ, அந்த பெண் ஒரு பாவமானவள் சார். பிரச்சினை அந்த அம்மையார்தான். அவர்கள் வேண்டுமென்றே அந்த பெண்ணை மாட்டிவிட முயற்சிப்பது போல எங்களுக்கு தோன்றியது என்று தொழிலாளர்களில் ஒருவர் கூறினார்.
அடுத்து அக்கம் பக்கத்தினர். ஒவ்வொரு வீட்டிலும் வெவ்வேறு கதைகளை அன்வரால் கேட்க முடிந்தது. அப்போதுதான் ஒருவர் ஜமீலாவின் அசாதாரண நேரங்களில் நடந்து செல்லும் வருகைகளைப் பற்றி குறிப்பிட்டார். அது ஒரு முக்கியமான துப்பு. அன்வரின் கவனம் பின்னர் ஜமீலாவை நோக்கி திரும்பியது. அவரது தொலைபேசி அழைப்புகள், பயணங்கள் எல்லாவற்றையும் அவர் ரகசியமாக பின்தொடர்ந்தார். ஜமீலா தொடர்ந்து டவுனில் உள்ள ஒரு குறிப்பிட்ட ஜவுளிக்கடைக்குச் செல்வதையும் அங்கிருந்து வேறு ஒருவரின் பைக்கில் ஏறிச் செல்வதையும் அவர் கண்டறிந்தார். அந்த பைக்கின் எண்ணை வைத்து அவர் உரிமையாளரை கண்டுபிடித்தார். ஜாஃபர் அருகிலுள்ள டவுனில் உள்ள ஒரு மளிகை வியாபாரி. அன்வர் ஒரு பொருள் வாங்குவதற்கு என்ற பெயரில் ஜாஃபரின் கடைக்குச் சென்றார். பேச்சுவார்த்தையின் போது ஜாஃபரின் கவுண்டரில் இருந்த ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் காண்டம் பாக்கெட் அன்வரின் கவனத்தை ஈர்த்தது. செப்டிக் டேங்கிலிருந்து கிடைத்ததாக தொழிலாளர்கள் கூறிய அதே பிராண்ட். அன்வர் பின்வாங்கவில்லை. அவர் அந்த கடையின் அருகிலுள்ள மற்ற கடைகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பரிசோதிக்க அனுமதி பெற்றார். நாட்களின் முயற்சிக்குப் பிறகு அவர் அதை கண்டுபிடித்தார். ஜமீலாவும் ஜாஃபரும் ஒருமித்து அந்த கடைக்கு வருவதையும் ஜாஃபர் ஒரு காண்டம் பாக்கெட் வாங்குவதையும் காட்டும் ஒரு தெளிவற்ற ஆனால் அடையாளம் காணக்கூடிய காட்சியை அந்த இரவில் ரஷீதின் அறையில் வைத்து அன்வர் தான் சேகரித்த ஆதாரங்களை அடுக்கினான். புகைப்படங்கள், வீடியோ காட்சிகள், மக்களின் வாக்குமூலங்கள் ஒவ்வொரு ஆதாரத்தையும் பார்க்கும்போது ரஷீதின் முகம் வெளிரி வெள்ளையானது. தனது சொந்த உம்மாதான் உண்மையில் ஏமாற்றப்பட்டவர் என்பதை உணர்ந்தான். அவனது பாத்திமா இல்லை, அவனே இரையாக இருந்தான். கோபம், துக்கம், ஆதரவற்ற தன்மை ஆகியவற்றால் அவனது நெஞ்சு விங்கியது. கண்ணீர் பள்ளமாக வழிந்தோடியது. அவன் அந்த அறையில் இருந்த நாற்காலியில் உடல் தளர்ந்து அமர்ந்தான். அன்வர் கொடுத்த ஆதாரங்களின் கோப்பு ரஷீதின் நடுங்கும் கைகளில் இருந்தது. துரோகம்! ஒவ்வொரு புகைப்படமும் ஒவ்வொரு வாக்குமூலமும் அவனது இதயத்தில் ஆணிகளாக தைத்தன. தனது உம்மா, அவனை உயிருக்கு நிகராக நேசித்த, அவன் உலகத்தை விட அதிகமாக நம்பிய உம்மாவே இந்த சதியின் பின்னணியில் இருக்கிறார் என்ற உண்மை அவனது எண்ணங்களை மரணிக்கச் செய்தது. அன்வர் அவனது தோளில் தட்டி ஆறுதல் கூறி விடைபெற்றுச் செல்லும்போது ரஷீத் ஒரு சிலை போல அசைவற்று இருந்தான். அவனது உள்ளத்தில் கோபமும் துக்கமும் குற்ற உணர்வும் ஒரு சேர அலைமோதின. ஃபாத்திமாவின் கோலமற்ற உருவம் அவனது மனதில் ஒரு நொம்பரமாக தோன்றியது. அந்த பாவப்பட்டவள் எவ்வளவு வலியை அனுபவித்திருப்பாள். அவன் பற்களைக் கடித்தான். ஆனால் கோபத்தால் எதுவும் தீர்ந்துவிடாது. ஃபாத்திமாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ரஷீத் கோப்புடன் அறையை விட்டு வெளியேறினான். மண்டபத்தில் உட்கார்ந்து ஜமீலா வழக்கம் போல தஸ்பீஹ் மணிகளை மாற்றிக் கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் தெரிந்த அமைதி ரஷீதுக்கு அருவருப்பை ஏற்படுத்தியது. உம்மா! அவனது குரல் கனமாக இருந்தது. ஜமீலா தலையை உயர்த்தி பார்த்தாள். என்ன மகனே?
பாத்திமாவை இங்கே கூப்பிடு. அவனது முகபாவ மாற்றத்தை ஜமீலா கவனித்தாள். சற்று பதற்றத்துடன் சமையலறையை நோக்கி கூப்பிட்டாள். பாத்திமா, இங்கே வா. உனது கணவன் கூப்பிடுகிறான். அந்த கூப்பிடுதலில் இழிமொழி நிறைந்திருந்தது. பயந்து நடுங்கியபடி தலைகுனிந்து பாத்திமா மண்டபத்துக்கு வந்தாள். ரஷீத் யாருடைய முகத்தையும் பார்க்காமல் பேச்சைத் தொடங்கினான். உம்மா, பாத்திமாவை பற்றி உம்மா சொன்ன விஷயங்களில் இப்போதும் உறுதியாக இருக்கிறீர்களா? அவள் தவறு செய்தவள் என்று உம்மாவுக்கு உறுதியாக தெரியுமா? அந்த கேள்வியை கேட்டவுடன் ஜமீலா மீண்டும் தனது நடிப்பை வெளிப்படுத்தினாள். என்ன சந்தேகம்? நான் என் கண்களால் பார்த்தேனே அவளுடைய தவறான நடத்தையை. இவள் ஒரு கெட்டவள் மகனே, நமது குடும்பத்தின் மானத்தை கெடுத்தவள். போதும், நிறுத்து! ரஷீத் கத்தினான். அவனது குரலில் மண்டபம் அதிர்ந்தது. அவன் கையில் இருந்த கோப்பை அவர்கள் முன்னால் இருந்த டீபாய் மீது வீசினான். அதிலிருந்து புகைப்படங்கள் சிதறி விழுந்தன. அப்படியானால் இது என்ன உம்மா, இதுதான் குடும்பத்தின் மானமா? டீப்பாயில் சிதறிக் கிடந்த புகைப்படங்களை பார்த்த ஜமீலாவின் முகத்தில் ரத்தம் வடிந்து போனது. ஜாஃபருடன் பைக்கில் அமர்ந்திருப்பதும் கடையில் நிற்பதுமான புகைப்படங்கள். அவளுடைய உடல் தளர்ந்து போனது. இது பொய், இவள் உன்னையும் என்னையும் ஏமாற்றுவதற்காக உருவாக்கிய பொய்யான புகைப்படங்கள் என்று அவள் ஃபாத்திமாவை நோக்கி விரல் நீட்டி கத்தினாள். இன்னும் பொய் சொல்கிறாயா? ரஷீத் கூச்சலிட்டான். ஜாஃபரின் கடையிலிருந்து உம்மாவும் அவனும் கூடி ஆணுறை வாங்குவதற்கு அருகிலுள்ள கடையில் சிசிடிவி காட்சிகள் உள்ளன. செப்டிக் டேங்க் சுத்தம் செய்ய வந்த தொழிலாளர்கள் முதல் நமது அண்டை வீட்டார் வரை உம்மாவின் தவறான நேரத்தில் நடந்து செல்வதற்கு சாட்சிகளாக உள்ளனர். இன்னும் நான் ஆதாரங்களை அடுக்க வேண்டுமா? ஒவ்வொரு வார்த்தையும் ஜமீலாவின் மேல் ஒரு சவுக்கடி போல பாய்ந்தது. அவளுடைய பாதுகாப்பு உடைந்து போனது. அவள் ஒரு வெடிப்போடு தரையில் சரிந்து உட்கார்ந்தாள். எல்லாம் எல்லாம் அவள் காரணமாகத்தான் என்று அவள் ஃபாத்திமாவை பார்த்து கத்தினாள். அவள் வந்த பிறகு உனக்கு நான் இல்லாமல் போய்விட்டேன் அல்லவா? என் மகனை என்னிடமிருந்து பிரித்தவள் அவள்தான். பின்னர் அது ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாக மாறியது. தனிமையின் புறக்கணிப்பின் கதைகள். ஜாஃபருடனான உறவு. இறுதியாக ஃபாத்திமாவை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்காக தானே அந்த அசுத்தங்களை செப்டிக் டேங்கில் போட்டதாக அவள் அழுது கொண்டு ஒப்புக்கொண்டாள். இதையெல்லாம் கேட்டு ஃபாத்திமா ஒரு சிலை போல நின்று கொண்டிருந்தாள். உண்மை வெளிப்பட்டதால் ஏற்பட்ட நிம்மதியை விட ஒரு பெண்ணின் உடைந்து போன வாழ்க்கையின் முன் அவளுடைய இதயம் வலித்தது. அவளுடைய கண்களிலிருந்து ஆறுதலின் கண்ணீர் வழிந்தது. அது தனது குற்றமற்ற தன்மை நிரூபிக்கப்பட்டதற்கு மட்டுமல்ல, தான் தனது உம்மாவாக கருதிய ஒரு மனிதனின் வீழ்ச்சியைக் கண்ட வலியின் கண்ணீரும் கூட. ஹாலில் ஜமீலாவின் கதறல்கள் மட்டுமே ஒலித்தன. உடைந்து போன உம்மாவுக்கும் நீதி கிடைத்த மனைவிக்கும் இடையில் என்ன செய்ய வேண்டுமென்று தெரியாமல் ரஷீத் நின்றான். புயல் அடங்கியிருந்தது. ஆனால் அது உடைத்து எறிந்த கூடாரத்தின் எச்சங்கள் அவர்கள் முன் மிச்சமாக இருந்தன. அந்த ஒப்புதல் வாக்குமூலத்திற்குப் பிறகு வீடு அமைதியாக மாறியது. ஜமீலா யாருடைய முகத்தையும் பார்க்காமல் ஊர்ந்து செல்வது போல தனது அறைக்குள் நுழைந்து கதவை மூடினாள். ஹாலில் ரஷீதும் பாத்திமாவும் தனியாக இருந்தனர்.
பல நாட்களுக்குப் பிறகு முதல் முறையாக அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்தனர். ரஷீதுக்கு அவளது முகத்தை பார்க்கும் திராணி இல்லை. அவன் நேராக அவளது காலடியில் விழுந்தான். பாதி, என்னை மன்னிச்சிடு. அவனது வார்த்தைகள் கண்ணீரில் தடுமாறின. நான் ஒரு கணவனாக முழு தோல்வியடைந்தவன். உன் வார்த்தைகளை விட மற்றவர்களை நம்பினேன். உன் கண்ணீரை பார்க்க என்னால் முடியவில்லை. எனக்கு மன்னிப்பு கொடு. அவன் ஒரு சிறு குழந்தையைப் போல அவளது பாதங்களில் முகத்தை புதைத்து அழுதான். அவனது கண்ணீர் விழுந்து அவளது பாதங்கள் நனைந்தன. பாத்திமாவின் இதயம் உருகியது. அவள் குனிந்து அவனது தோள்களை பிடித்து எழுப்பினாள். இக்கா, எழுந்திரு, இப்படியெல்லாம் செய்யாதே. அவளது குரல் அமைதியாக இருந்தது. நீங்க இருந்த இடத்தில் நான் இருந்திருந்தாலும் ஒருவேளை சந்தேகப்பட்டிருப்பேன். உங்க அம்மா தானே சொன்னாங்க. நீங்க என்மேல் கோபப்பட்டதற்காக இல்லை, நான் தனியாகிவிட்டேனே என்று நினைத்துதான் எனக்கு வருத்தமாக இருந்தது. அவளது வார்த்தைகளிலிருந்த மென்மை ரஷீதை ஆச்சரியப்படுத்தியது. இவ்வளவு அனுபவித்த பிறகும் அவள் தன்னை புரிந்து கொள்கிறாள். அவனது குற்ற உணர்வு இரட்டிப்பானது. அவன் அவளை இறுக்கமாக அணைத்தான். நீதான் என் பாக்கியம் பாத்திமா. அல்லாஹ் எனக்கு அளித்த பொக்கிஷம் நீ. சிறிது நேர மௌனத்திற்குப் பிறகு பாத்திமா சொன்னாள், நாம் உம்மாவை வெறுக்கக்கூடாது இக்கா. அவங்க செய்தது பெரிய தவறு. ஆனால் அவங்க நம்முடைய உம்மா. இஸ்லாம் மன்னிப்பதைத்தான் கற்றுத்தருகிறது. பாவ மன்னிப்பு கேட்பவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு அளிப்பான். ஃபாத்திமாவின் வார்த்தைகளை கேட்டு ரஷீத் அவளை மரியாதையுடன் பார்த்தான். அவளது மனதின் பெருந்தன்மையின் முன் அவன் மீண்டும் சிறியவனாக உணர்ந்தான். அதே நேரம் மூடிய அறையினுள் ஜமீலா தொழுகை விரிப்பில் முகத்தை புதைத்து அழுது கொண்டிருந்தாள். தான் செய்த பாவத்தின் பயங்கரத்தை அவள் உணர்ந்து கொண்டிருந்தாள். ஒரு அப்பாவி பெண்ணின் மீது விபச்சார குற்றச்சாட்டை வைப்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை அவள் நினைத்தாள். ரஷீதையும் பாத்திமாவையும் முகத்தில் பார்க்க தன்னால் இனி முடியாது. அதைவிட மேலாக நாளை மறுமையில் ரப்பின் முன் என்ன பதில் சொல்வேன் என்று நினைத்தபோது அவளது உடல் பயத்தால் நடுங்கியது. வாழ்க்கையில் முதல் முறையாக மனமார்ந்து பாவ மன்னிப்பு கேட்டு அவள் பிரார்த்தனை செய்தாள். அந்த கண்ணீரில் பாவ மன்னிப்பின் உஷ்ணம் இருந்தது. வீட்டிற்குள் சமாதானம் மீண்டும் வந்திருந்தாலும் வெளியே பாத்திமா இன்னும் ஒரு குற்றவாளியாகவே இருந்தாள். அவளது நிரபராதிதன்மை அந்த நான்கு சுவர்களுக்குள் மட்டும் அடங்கக்கூடியது அல்ல என்பது ரஷீதுக்கு தெரியும். தன்னை நம்பிய பெண்ணுக்கு அவளை அவமானப்படுத்திய சமூகத்தின் முன் நீதி பெற்றுத் தருவது தனது கடமை என்பதை அவன் உறுதியாக முடிவு செய்தான். அடுத்த வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்குப் பிறகு பள்ளிவாசலில் வைத்து விஷயங்களை விளக்க ரஷீத் முடிவு செய்தான். அதற்கு முன்பு அவதூறு பரப்பிய சிலரை அவன் நேரில் சென்று சந்தித்தான். பக்கத்து வீட்டில் உள்ள நசீமா தாத்தாவின் வீட்டுக்கு சென்றபோது அவர்கள் பதற்றத்துடன் அவனை வரவேற்றனர். தாத்தா, என் மனைவியைப் பற்றி இங்கு நிறைய விஷயங்கள் பேசியதாக கேள்விப்பட்டேன். அதன் உண்மை நிலையை இப்போது நான் விளக்குகிறேன் என்று ரஷீத் அமைதியாக கூறினான். தன் தாய் அதற்கு பின்னால் இருந்தவர் என்று கூறாமல் ஒரு குடும்ப பிரச்சனையை பயன்படுத்தி சிலர் புனைந்த கதை என்றும் பாத்திமா முற்றிலும் நிரபராதி என்றும் அவன் அவர்களை உறுதிப்படுத்தினான். அவனுடைய வார்த்தைகளின் நேர்மைக்கு முன்னால் அவர்கள் தலைகுனிய வேண்டியதாயிற்று.
வெள்ளிக்கிழமை வந்தது. ஜும்மா தொழுகைக்குப் பிறகு இமாம் தன் பிரசங்கத்தை முடித்தபோது ரஷீத் எழுந்து நின்றான். பள்ளியில் இருந்த அனைவரும் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தனர். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அவன் கூட்டத்தை உரையாற்றினான். உங்களிடம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அவனுடைய குரல் பள்ளிவாசலில் ஒலித்தது. கடந்த சில நாட்களாக என் மனைவியைப் பற்றி நிறைய அவதூறுகளை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஒரு கணவனாக நானும் அந்த செய்திகளை கேட்டு தடுமாறினேன். என் மனைவியை நான் சந்தேகித்தேன். அதற்காக இன்று உங்கள் அனைவரின் முன்னிலையில் என் இறைவனிடமும் என் மனைவியிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். கூட்டம் அமைதியாக இருந்தது. நீங்கள் கேட்டவையெல்லாம் பொய்யாக இருந்தது. என் பாத்திமா முற்றிலும் நிரபராதி. ஒரு பரிசுத்தமான பெண்ணை பற்றி அவதூறு பரப்புவது இஸ்லாம் எவ்வளவு தீவிரமாக பார்க்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். சூரத் அன்னூரின் வசனங்களை நாம் மறக்கக்கூடாது. கேட்ட பாதி கேளாத பாதி எதையும் நம்பக்கூடாது. உண்மையை ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். என் மனைவி அனுபவித்த மனவேதனைக்கு யார் பதில் சொல்வார்? ரஷீதின் வார்த்தைகள் ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஆழமாக பதிந்தன. பலர் குற்ற உணர்வுடன் தலைகுனிந்தனர். இமாம் மைக்கை எடுத்து ரஷீதின் வார்த்தைகளை உறுதிப்படுத்தினார். அவர் அவதூறு பரப்புவதன் விளைவுகளைப் பற்றி கூட்டத்துக்கு நினைவூட்டினார். அன்று பள்ளிவாசலிலிருந்து வீட்டிற்கு நடந்து செல்லும்போது ரஷீதுக்கும் பாத்திமாவிற்கும் சுற்றி நின்ற கண்களில் புன்முறுவலோ சந்தேகமோ இல்லை. மாறாக மரியாதையே இருந்தது. பலர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டனர். வாரங்களுக்குப் பிறகு முதல் முறையாக பாத்திமா தலை நிமிர்ந்து நடந்தாள். அவளது முகத்தில் சூரிய ஒளிப்பட்டு பிரகாசித்தது. அவமானத்தின் கருமேகங்கள் விலகிய வானத்தில் ஒரு புதிய வாழ்க்கையின் காலை உதயமாகிக் கொண்டிருந்தது. பள்ளிவாசலில் நடந்த அந்த சம்பவத்திற்குப் பிறகு நாட்கள் கடந்து சென்றன. வீட்டில் மனமூலமாக இருந்த மௌனம் படிப்படியாக மறையத் தொடங்கியது. ஜமீலா தங்களது அறையில் ஒதுங்கி கிடந்தாள். முதல் சில நாட்களில் யாரும் அவளை வெளியே காணவில்லை. ஃபாத்திமா அவளுக்காக உணவை அறையின் கதவு வாசலில் வைப்பாள். சிறிது நேரம் கழித்து பாத்திரம் காலியாக திரும்பி வரும். ஒரு நாள் இரவு ரஷீதும் பாத்திமாவும் தூங்குவதற்கு படுக்கையில் இருந்தபோது அவர்களது அறையின் கதவில் மென்மையான தட்டல் கேட்டது. ரஷீத் சென்று கதவை திறந்தபோது முன்பு ஜமீலா நின்றிருந்தாள். கண்ணீரால் கலங்கிய கண்களும் குற்ற உணர்ச்சி நிறைந்த முகத்துடன். அவள் நேராக பாத்திமாவிடம் சென்று அவளது கைகளை பிடித்து அழுதாள். மகளே, என்னை மன்னிக்க வேண்டும். நான் செய்த பாவம் சிறியதில்லை. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எனக்கு மன்னிப்பு இல்லை. இருப்பினும் என் மகள் என்னை மன்னிக்க வேண்டும். பாத்திமா அவளை அணைத்து பிடித்தாள். அம்மா, அழாதே. நடந்தவையெல்லாம் முடிந்துவிட்டன. அல்லாஹ் மன்னிப்பவனும் கருணை செய்பவனும் ஆவான். மனிதர்களாகிய நாம் ஒருவரை ஒருவர் மன்னிக்காமல் இருப்பது எப்படி? நான் எல்லாவற்றையும் மறந்துவிட்டேன் அம்மா.
அந்த வார்த்தைகள் ஜமீலாவின் இதயத்தை தொட்டன. தான் இவ்வளவு துரோகம் செய்திருந்தும் ஒரு மகளைப் போல தன்னை அணைத்து பிடிக்கும் பாத்திமாவின் மகத்துவத்தை அவள் உணர்ந்தாள். அந்த நொடியிலிருந்து ஜமீலா ஒரு புதிய மனிதனாக மாறினாள். அவளது பேச்சிலும் நடத்தையிலும் உண்மையான மனஸ்தாபம் பிரதிபலித்தது. அவள் பாத்திமாவிடம் மேலும் அன்போடு நடந்து கொள்ளத் தொடங்கினாள். பழைய பாசாங்கு அன்பு வெளிப்பாடுகளில் இருந்த பொய்மை இதில் இல்லை. பல நாட்களுக்குப் பிறகு ரஷீத் தனது முடிவை அறிவித்தான். நான் கல்ஃப் நாடுகளுக்கு திரும்பிச் செல்வதை தள்ளி வைக்கிறேன். இங்கு ஊரில் ஏதாவது ஒரு தொழில் தொடங்க வேண்டும். இனிவரும் காலங்களை என் அம்மாவுடனும் மனைவியுடனும் இங்கே கழிக்க வேண்டும் என்பதே என் ஆசை. பணத்தை விட குடும்பத்தின் அமைதியே முக்கியம். அந்த முடிவு அந்த குடும்பத்தில் புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியது. ரஷீத் டவுனில் ஒரு சிறிய துணிக்கடையை தொடங்கினான். பாத்திமாவும் அவனுக்கு உதவியாக அருகிலிருந்தாள். ஜமீலா மகிழ்ச்சியுடன் வீட்டு வேலைகளை பார்த்து நடத்தினாள். ஒரு மாலை வேளையில் கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு வரும்போது ரஷீத் ஃபாத்திமாவிடம் சொன்னான், ஃபாத்தி, நாம் கடந்து வந்த சோதனைகள் மிக பெரியவை. ஆனால் அதிலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடிந்தது. ஃபாத்திமா அவன் தோளில் சாய்ந்தாள். ஆமாம் இக்கா, ஒரு வார்த்தையால் ஒரு வாழ்க்கையை அழிக்க முடியும். ஒரு சந்தேகத்தால் ஒரு குடும்பத்தை அழிக்க முடியும். பொறுமையும் தாங்குதலுமே ஒரு விசுவாசியின் மிகப்பெரிய ஆயுதங்கள் என்று நான் கற்றுக்கொண்டேன். ரஷீத் அவளை பார்த்து புன்னகைத்தான். ஒரு பரிசுத்தமான பெண்ணின் மீது அவதூறு சுமத்துவது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை என் அம்மாவின் வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்தது. கேள்விப்பட்டவற்றின் அடிப்படையில் ஒருவரை தீர்ப்பு வழங்கக்கூடாது என்று நானும் கற்றுக்கொண்டேன். அவர்களது வீட்டு முற்றத்தில் ஜமீலா அவர்களுக்காக தேநீர் தயாரித்து காத்திருந்தாள். அவர்களது முகங்களில் இப்போது அமைதியும் சாந்தியும் நிறைந்திருந்தன. சோதனைகளின் நெருப்பு பாதைகளை கடந்து அந்த குடும்பம் அன்பின் மற்றும் விசுவாசத்தின் நிழலுக்கு வந்து சேர்ந்திருந்தது. தவறான புரிதல்களின் கருமேகங்கள் முழுவதுமாக விலகிய வானத்தில் பரஸ்பர விசுவாசத்தின் மற்றும் பொறுமையின் நட்சத்திரங்கள் பிரகாசமாக ஒளிர்ந்தன. அவதூறின் விளைவுகள். ஒருவரைப் பற்றி, குறிப்பாக ஒரு பெண்ணைப் பற்றி அவதூறு பேசுவது சமூகத்தையும் குடும்பத்தையும் அழிக்கும் பெரும் பாவமாகும். உண்மையை ஆராயுங்கள். கேட்கப்படும் விஷயங்களை அப்படியே நம்பாமல் அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அறிவது ஒவ்வொரு நபரின் கடமையாகும். பொறுமையின் மற்றும் சகிப்புத்தன்மையின் பலம். சபர் பொறுமை மைனஸ் சோதனை காலங்களில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கடைப்பிடிப்பவர்களுக்கு அல்லாஹுவின் உதவி உறுதியாகும். மனமாற்றமும் மன்னிப்பும். தவறுகள் மனித இயல்புக்கு உரியவை. இருப்பினும் உண்மையாக மனமாற்றம் செய்வதும் மற்றவர்களை மன்னிப்பதும் சமரசம் செய்வதும் தான் உண்மையான மகத்துவத்தை கொண்டிருக்கின்றன.